அரைமேச்சப்பட்டுக்கிட்டு சரியாக மேய மாட்டேங்குது. இந்த வாக்கோளாறு ஆடுகளுக்கு வந்து அரைமேச்சப்படுறது பார்த்திங்களா, வாக்காளர் வந்தும் மாறின பிறகு அப்படி இந்த ஒன்று ரெண்டு சிறுமிக்கிட்டு அரைமேச்சப்படுது பார்த்தீங்களா, அதுகளுக்கும் 10 ரூபாய்க்கு வெத்தலை, ஒரு வெள்ளைப்பூடு, சீரகம் 2 ஸ்பூனு, உப்பு கல் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனுக்கு போட்டு மஞ்சப்பொடி ஒரு 2 ஸ்பூன் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து ஒரு ஓட்டு பாட்டில் அளவுக்கு இன்றைக்கி ஆட்டுக்கு ஊற்ற போகிறோம். நம்ம ஆட்டுக்கு ஒரு ஆட்டுக்கு இன்றைக்கி ஊற்றணும். அதுக்கு தான் இந்த ஏற்பாடுகள். அதாவது இங்கிலீஷ் வைத்தியத்தை விட நாட்டு வைத்தியங்கள் சிறப்பானது. இருந்தாலும் ஒரு ஊசியை போட்டு இதுகளை ஊற்றுனோம்னா சிறப்பாக இருக்கும்.